முதியோர் காப்பகமும் முதியோர் இல்லமும் இனி தொடரக்கூடாது, இனி எந்த இடத்துலையும் வளரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நீங்கள் முக்கியமாக பார்க்க போகிறது ஸ்ரீயவின் பற்றி தான். ஸ்ரீயவின் பிறந்ததுலேருந்த எல்லாரையும் மதிக்கணும், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், யார் என்ன கேட்டாலும் அவங்களுக்கு செய்யணும், ரோடு ஓரத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு ஜீவனுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி என்னவோ, கையில் 2 பிஸ்கட் இருந்தால் அதை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாமே வந்து இயற்கையாகவே உள்ளது தான். அவன் கூட பழகுற அத்தனை பேருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு அவன் ஜாலியாக இருக்கானோ அந்த அளவுக்கு அவனுக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு நல்ல குணத்தை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன். அதே நேரத்தில் அதை நான் என்கரேஜ் பண்ணுற விதமாக என்ன கேட்டாலும் அவன் நல்ல விஷயங்கள் தான் கேட்குறான். அந்த கேட்குற விஷயத்துக்கான சப்போர்ட்டை வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னா அவனுக்கான மரியாதை, அவனுக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்கிது. அதே நேரத்தில் வீட்டில் இருக்கான், நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, தம்பி இங்கே வா, இந்த வேலையை பாரு அப்படின்னு நான் சொல்லவே தேவையில்லை. அவன் ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலையை வந்து என் கூட சேர்ந்து பார்ப்பான். அது வந்து எப்படி வருது அப்படின்னா, அவனை பெத்தவர் அவங்க அப்பா கிட்டேருந்து தான் அந்த குணம் வந்திருக்கு. உண்மையிலேயே சொல்கிறேங்க, ஸ்ரீயவினோட அப்பா அவங்க அப்பா அம்மா மேலே எந்த அளவு பாசமாகவும் அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையாகவும் இருந்தாங்க அப்படின்றத நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன், பார்த்துருக்கேன். அந்த விதத்தில் அவருடைய பையன் அப்படிங்கிற அந்த ஒரு அந்தஸ்து ஸ்ரீகிட்ட இருக்குது. ஸ்ரீ வந்து எப்பயுமே எல்லாரையுமே மதிக்கிறதுக்கான காரணம் முக்கியமாக அவங்களுடைய தாத்தா அப்பத்தா. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அவங்க தாத்தா அப்பத்தா கிட்ட தன்னோட அப்பா எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் அவன் வளர்ந்து வந்தான். நம்ம எந்த இடத்துல தொழில் செய்கிறோமோ, எந்த இடத்துல வசிக்கிறோமோ அங்கே நமக்கு ஒரு சொந்த வீடு அப்படின்ற கனவு எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். இது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் என்னுடைய கணவர் ஸ்ரீயவினோட அப்பா, அவங்களுக்கு என்ன தெரியுமா ஆசை? அவங்கள பெத்த அம்மா அப்பா கடைசி காலத்தில் நல்ல வீட்டில் நல்ல அட்மாஸ்பியரில் வசிக்கணுன்றது தான். அதை அவங்க வந்து நல்ல விதமாக நிறைவேற்றினாங்க. அது எனக்கு மகிழ்ச்சி. ஊரே ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, என் மாமியார் இறந்து ஒரு நாள் கேப்பில் என் மாமனார் இறந்துட்டாங்க. மாமியார் இறந்த அன்னைக்கு மறுநாள் நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு என் மாமனார் அழுகிற வீடியோ தான் இது. நீங்கள் பார்க்கலாம். ஒரு கணவன் மனைவி இந்த அளவு இருக்க முடியுமா அப்படின்றத நான் இப்போ வரைக்குமே நினச்சி நினச்சி ரொம்ப ஆச்சரியமும் பிரமிப்பும் வந்து அடையிற ஒரு விஷயம் என்னென்னா, என் மாமனார் மாமியாரோட அந்த லவ்வும் அந்த அன்பும் தாங்க. அதுக்கு ஈடு இணை அப்படின்றது எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு இணையாக நம்ம யாரையுமே வச்சு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஊரே வியந்த ஒரு விஷயந்தான் இவங்களுடைய இறப்பு.
ஆ? கஞ்சி குடிக்கிறியா? கஞ்சி அப்புறம் சாப்பிட்றியா? சரி சரி. ஒன்று ஒன்று இரு இரு, சத்த இரு, சத்த இரு. ஏன் இருக்க முடியலையா? இருக்க முடியலையா? உட்கார முடியலையா? எப்படா இருக்க? எப்படா இருக்க?
ஆமாங்க.
அம்மா பட்டுக்கோட்டையில் இருக்கு. பட்டுக்கோட்டையில், பட்டுக்கோட்டையில்.
பார்த்துக்கிட்டீங்க.
ஆ, ஊசி போட்டுருக்கு.
வழி கொண்டு விடுறேன்ப்பா.
ஆ.
சரி இரு, சத்த இரு, இப்போ உடனே படுக்கா இரு, சத்த இரு, படுக்காத ஒண்ணு இருப்பா, சத்த இரு.
என்னுடைய மாமனாரும் என்னுடைய கணவரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிற இந்த உரையாடலை பார்க்கும் பொழுது ஒரு 5 வயது குழந்தையோட தன்னோட அப்பா உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ரொம்பவே நான் பார்த்து பார்த்து அழுக்காத ஒரு வீடியோ தான் இது.
முடியல.
சத்த இரு.
ஏன்னா அந்த அளவு ஒரு சிறு பிள்ளைகள் மாதிரி 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. பெற்ற மகனை பார்த்து கேட்குறாரு, அம்மா எங்க அப்படின்னு. ஏன்னா முத நாள் மனைவி இறந்துட்டாங்க. அந்த இறப்பை கூட அவரால் ஏற்றுக்க முடியலை. அந்த உயிரே அவரால் வச்சுக்க முடியல. நைட்டு 12:30 மணிக்கு உயிர் பிரிஞ்சிருச்சு.
முடியல.
எனக்கு எங்கள் தாத்தா அப்பாத்தாவும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க இப்போ உயிரோடு இல்லை. உயிரோடு இருக்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப, எங்கள் தாத்தா சாப்பிட்டாதான் எங்கள் அப்பத்தா சாப்பிடுவாங்க, எங்கள் அப்பத்தா சாப்பிட்டாதான் எங்கள் தாத்தா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸாக ஒத்துமையாக இருப்பாங்க. எங்கள் தாத்தா அடிக்கடி வேலை சொல்லுவாங்க தான். எங்கள் தாத்தா அப்பத்தாவும். எங்கள் அப்பத்தா எப்படின்னா வந்து ஒரு நாள் நல்லா பேசுவாங்க, ஒரு நாள் பேசாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் தாத்தா எப்பவுமே பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, திட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எங்கள் தாத்தா பாய் வச்சு சொல்லுவாங்க, அதை செஞ்சிருவேன். எத்தனை டைம் தண்ணி கேட்டாலும் கொண்டாந்து தருவேன். குளிப்பாட்ட சொன்னால் குளிப்பாட்டி விடுவேன், அந்த மாதிரி பண்ணி விடுவேன். ஆனால் அவங்க இப்போ என்கிட்ட இல்லாத போது நான் சும்மா ஒரு வாட்டி நான் விளையாடுறதுக்கு பார்க் சைடு போயிருந்தேன். அப்போ வந்து ரெண்டு பாட்டி, ஒரு பாட்டி ஒரு தாத்தா கொண்டாந்து ஒரு பையனை விளையாட வைக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க எங்கள் தாத்தா அப்பத்தா இருந்தாங்கன்னா நேற்றுக்கு என்ன இப்படி தானே கொண்டாந்து விட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு.
உன்னை விட ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லைன்னு சொல்லிடுவேன்.
என் கணவரின் அம்மா அப்பா, என்னுடைய மாமனார் மாமியாரை எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப இன்னசென்ட், ஈஸியாக ஏமாந்துருவாங்க. நல்லா நம்ம அவங்களுக்கு முன்னாடி போய் நின்று நடித்தோன்னா என் மாமனார் கண்டுபிடிச்சிருவாரு. அவருக்கு வந்து இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரி அவர் ஈஸியாக டிசைட் பண்ணுற ஒரு பர்சனு. பட் என் மாமியார் வந்து அழகாக நடிச்சிடலாம், அவங்கள்ட்ட நடித்தோன்னா ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்டவங்க. பட் நமக்கு நடிக்க தெரியாது, அதுதான் ஒரு பிரச்சனையே. ஆனால் நம்ம என்ன செஞ்சாலும் உண்மையாக செய்கிறோன்றது மாமனாருக்கு நல்லாவே தெரியும்.
அவங்க உயிரோட இருக்கும்போது ஒத்துமையா பாசமா இருப்பாங்க.
போது.
அதனால நீங்களும் என்கிட்ட எங்க தாத்தா அப்பா எப்பவுமே வேலை சொல்லுவாங்க தான், திட்டுறதும் வேலை சொல்றதும் நார்மலாக தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்க வீட்டில் இதே மாதிரி திட்டி சொன்னாங்கன்னா அவங்க உயிரோட இருக்கும் போதே பாசமா அவங்க என்ன கேட்குறாங்களோ நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏன்னா எங்கள் தாத்தா அப்பத்தா நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
போலீஸுக்கு அனுப்ப போகிறேன், போலீஸுக்கு அனுப்ப போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அனுப்பவா? போலீஸுக்கு அனுப்ப போகிறேன்.
போலீஸ்காரன்
போலீஸ்கிட்ட கொடுக்க அனுப்ப போகிறேன்.
எங்கே?
வீடியோ எடுத்து
ஆ ஆ
அனுப்பவா? குடிங்க
சரி.
குடிங்க குடிங்க குடிங்க.
ஆ திரும்பவா?
இது என் மாமனார் உயிரோட இருந்தப்ப நான் அவர்ட்ட நெறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு அவர போய் வீடியோ எடுத்து போலீஸுக்கு அனுப்ப போறேன், போலீஸுக்கு அனுப்ப போறேன்னு சொல்லுவேன். அப்படி ஒரு முறை வந்து மகன்ட்ட வந்து கல்லு கேட்டிருந்தாரு. பனை மரத்து கல்லு இல்லைன்னா தென்னை மரத்து கல்லு வேணும்னு கேட்டிருந்தாரு. எங்கே போய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னு தெரியல. இல்லை எங்கள் தோப்புல தான் ரெடி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது. கொண்டு வந்து அவங்க அப்பாவுக்கு ஊற்றி கொடுத்துருந்தாங்க. அதை குடிச்சிட்டு இருக்கையில நான் போய் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கையில அவரோட ரியாக்ஷன் பாருங்க. ஒரு குழந்தைத்தனமான ஒரு சிரிப்பு, குழந்தைத்தனமான ஒரு பேச்சு. உண்மையிலே சாமிங்க. இந்த மாதிரியான பொக்கிஷங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து மிஸ் பண்ணிடாமல் அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சு கொடுங்க. அவங்க நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்காட்டாலும். உண்மையை சொல்ல போனால் நம்மளை பார்த்து தாங்க நம்ம குழந்தைங்களும் நடந்துப்பாங்க. அதனால் நம்ம நல்ல விதமாக நல்ல செயல்களை செய்வோம். நன்றிங்க.